Welcome to Tamil Joy. Vijay தாங்க அரசியலுக்கு வரணும், ரஜினி வரவே கூடாது அப்படின்னு நடிகர் Seeman சொல்லியிருக்காரு. எதுக்காக அப்படி சொல்லியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகர் Seeman அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழன் தமிழன்னு தமிழர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தான் அரசியலை நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த சமயத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுக்கு நீங்க வரக்கூடாது, இந்த தமிழ் மண்ணை ஒரு தமிழன் தான் ஆளணும், வேற்று மொழியினத்தவர் ஆளக்கூடாது, அதனால நீங்க அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. அதை தொடர்ந்து சமீபத்துல ஒரு நிருபர் கேட்ட கேள்விக்கு ரஜினி வரக்கூடாதுன்னா இளைய தளபதி விஜய் அரசியலுக்கு வரலாமா வேணாமான்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, இளைய தளபதி விஜய் தாராளமா அரசியலுக்கு வரலாம், அதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு தமிழனா இல்லாததால அவர் வரக்கூடாது, ஆனா ஏன் ஆதரவு விஜய் தம்பிக்கு எப்பொழுதும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.